அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். கடன் சார்ந்த விஷயத்தை இப்போ நம்ம அடுத்தடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து பணம் துலா லக்னம் துலா ராசி சம்மந்தப்பட்ட நபர்கள் கடன் வாங்கினவங்களும் சரி, கடன் கொடுத்தவங்களும் சரி, எப்படி இதிலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பொதுவாக ஒரு ஜாதகம் நம்ம எடுத்துக்கிட்டாவே லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம் கடன் சார்ந்தம். அப்போ உங்களுடைய லக்னம் துலா லக்னத்துக்கு ஆறாம் பாவம் Meenam. இந்த மீனத்து அதிபதி குரு உங்கள் ராசி ரீதியாக பார்வை ரீதியாகவும் சரி, இல்லை சேர்க்கை ரீதியாகவும் சரி, அல்லது வந்து பணம் இருப்பு இடத்த ரீதியாக மறை பொருள் சொல்லக்கூடிய ஆறாம் பாவம் 3 6 8 12 குரு பகவான் மறைந்தாலும் கடன் அமைச்சுக்கலாமா? அமைச்சுக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த கடன் அதிபதியானவர் நல்ல அமைப்பில் போய் இருக்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் கடன் கொடுத்துட்டேன், அது அந்த காலகட்டங்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய கடன்காரன் சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரோ அதைப்படி தான் நமக்கு கடன் கொடுக்கவும் முடியும், கடன் பெறவும் முடியும். ஆச்சுங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தீரக்கூடிய கடனா, அதாவது தீர்க்க முடியாத கடனா? இப்போ தீரக்கூடிய கடனுக்கு பரிகாரம் தேவையில்லை, தீர முடியாத இருக்கக்கூடிய கடனுக்கு பரிகாரம் தேவை அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக குரு பகவான், அது ஆறாம் ஸ்தானத்துக்குரிய குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் எந்த அமைப்பில் இருக்கிறாரோ அதை வைத்து தான் நம்ம பரிகாரத்தை ஒரு முடிவுக்கு வர முடியும். சரி, இப்போ பொதுவான விஷயமாக கடன் அமைக்கக்கூடிய ராசி லக்னாதிபதிகளும் சரி ராசியாதிபதிகளும் சரி மீண்டு வர வாய்ப்பினை இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதைப்படி வந்து பணம் இந்த இவங்க எந்த தெய்வத்தை பிடித்தால் இதிலேருந்து நிவர்த்தி பண்ணி வர முடியும். உங்களுடைய லக்னத்துக்கு நேர் ஏழாம் பாவம் வந்து Mesham. மேசத்துக்கு எந்த தெய்வத்தை பிடித்தால் இந்த கடன் பிரச்சனை விடுபடலாம். விரைவில் கடன் அடைய வேண்டும்னால் பிடிக்கக்கூடிய தெய்வம் வாசுதேவன் சொல்லக்கூடிய வாயு பகவானை பிடிப்பது நல்லது. வாயு பகவான் எந்தெந்த ஸ்தலத்தில் சிவாலயங்களை இருக்கக்கூடிய ஸ்தலமான வாயு பகவான் சிவனை வணங்கி வந்த ஸ்தலம், வாயு பகவான் சிவனை வணங்கி வந்த ஸ்தலம் எதுவாக இருக்குதோ அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வர வேண்டும். அல்லது முருகப்பெருமாள், தமிழ் கடவுளான முருகப்பெருமாளை உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு முருகன் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் காலை 6 to 7 நான் சொன்னக்கூடிய வாயு பகவான் சிவனை வழிபட்ட ஸ்தலம் அல்லது முருகப்பெருமாள் 6 to 7 போய் நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். எத்தனை நாள், எத்தனை வாரம்? தொடர்ந்து 21 வாரம் நீங்கள் முருகப்பெருமாள் அல்லது நான் சொன்ன வாயு பகவான் சிவனை வழிபட்ட ஸ்தலம் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறதான்னு பாருங்கள். அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த தெய்வங்களை போய் நீங்கள் வழிபட வேண்டும். எத்தனை வாரம் அப்படிங்கிறீங்கன்னா 21 வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் காலை 6 to 7 செவ்வாய் ஓரையில் வழிபட்டு வர வேண்டும். இப்படி செய்து வர வர உங்களுடைய கடன் சுமையை நிவர்த்தி பண்ண முடியும். கடன் கொடுத்திருந்தால் மீண்டும் அந்த கடனை பெறுவதற்கும் அவர்தான் வழிவிட வேண்டும். ஒரு முறை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாறுதல் ஏற்படும். இனிதொரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.